பின்னால தடியடி நடத்தினீங்களா? அந்த தடியடியை முன்னால நடத்திய கூட்டத்தை முதல்ல கலைச்சிருக்க வேண்டியதுதானே? நீங்கள் எதற்காக கூட்டம் கூடுவதற்கு அனுமதித்தீர்கள்? சரி, நீங்கள் என்ட்ரி பாயிண்ட்ல நீங்க காவல்துறை இவர் சொல்றார் ஐநூறு பேர், டேவிட் ஆசீர்வாதம் அவர் சொல்றார் ஏடிஜிபி, ஐநூறு போலீஸ்காரர்கள் அங்கே இருந்தார்கள். ஆனால் பரவலாக மக்கள் சொல்கிறார்கள் ஐம்பது பேரை கூட நாங்கள் பார்க்க முடியவில்லை என்று. நீங்கள் என்ட்ரி பாயிண்ட் இது, மக்கள் உள்ளே வருகிறார், இந்த தெருவில் தான் வருவார்கள். நீங்கள் அங்கே காவல்துறை இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தாய்மார் வந்து, அம்மா கூட்டம் அதிகமாக இருக்கிறது, இந்த கூட்டத்திற்குள்ளே நீங்கள் போனால் மூச்சு திணறல் வரும், பல்வேறு பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு அனுமதி கிடையாது. அவங்களை அனுப்ப வேண்டியதானே? கை குழந்தையோடு வந்தால், அம்மா கை குழந்தையோடு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் சென்றால் பிரச்சனை வரும், குழந்தைக்கு பிரச்சனை வந்துடும், நீங்கள் தயவு செய்து வீட்டில் போய் தொலைக்காட்சியில பாருங்க, அனுப்ப வேண்டியதானே? இப்படி என்ட்ரி பாயிண்ட்லேயே போலீஸ்காரர்கள் வரிசையாக ஒரு நூறு பேர் நின்று கொண்டு பத்தாயிரம் பேர் தான் இதற்குள்ளே போக முடியும். ஏற்கனவே பத்தாயிரம் பேர் நிரம்பி விட்டார்கள்.